Please subscribe Sadhguru Sai Creations.
கண் ஏறுகள், அதாவது கந்திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சி முதல் பாதம் வரை எல்லா வகையான உயிர் சத்துக்களையும் உறிஞ்சக்கூடிய ஒரே ஒரு தீய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா கந்திருஷ்டி. ஸோ கந்திருஷ்டி ஒரு ஆளை உரு குலைத்து விடும். உரு நிலைத்து நின்றாலும் அங்கே குறைகள் ஏற்பட்டு தாமதமாகி கொண்டே போகும் ஒவ்வொரு வேலைகளும். நம்ம அதை நம்ம வீட்டுக்குள்ளார கொண்டு வந்து ஒரு பரிகாரம் செய்தோம் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டி, நம்ம உயிர் வாழும் இந்த தேகம் என்ற வீட்டில் உள்ள கந்திருஷ்டி போய் சேரும். வணக்கம், உங்கள் mayansenthil. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. கண் ஏறுகள், அதாவது கந்திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பதிவுகள் இதை பற்றி போட்டிருந்தாலும் இந்த கண் ஏறுகள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வியாதிகள் ஆரம்பிப்பதே பார்த்திங்கன்னா கருமையத்தோடு. உடம்புல இருக்கக்கூடிய ஆறா சக்திகள் குறைஞ்சிட்டாலே வியாதிகள் வந்துடும். மெட்டபாலிசம் குறைஞ்சிட்டாலே வியாதிகள் வந்துடும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தாது சத்துக்கள் குறையும் பொழுதே பார்த்திங்கனாக்கா நம்ம உடல் உறுப்புகள் சுருங்கி அதற்கான தாது சத்துக்களை இழக்கும் பொழுது வியாதிகள் வருகிறது. உச்சி முதல் பாதம் வரை எல்லா வகையான உயிர் சத்துக்களையும் உறிஞ்சக்கூடிய ஒரே ஒரு தீய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா கந்திருஷ்டி. ஸோ கந்திருஷ்டி ஒரு ஆளை உரு குலைத்து விடும். உரு நிலைத்து நின்றாலும் அங்கே குறைகள் ஏற்பட்டு தாமதமாகி கொண்டே போகும் ஒவ்வொரு வேலைகளும். அப்போ கந்திருஷ்டி சாதாரண விஷயம். அதனால தான் அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க, கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. கண்ணடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டு புல்லட்டு மாதிரி அது எவ்வளோ ஷார்ப்பு, எவ்வளோ ஸ்பீடுங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கிட முடியாத ஒன்று. எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் நம்ம கணக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் கந்திருஷ்டியோட கணக்கிட்டு போடவே முடியாது. அதுக்கு வந்து காண கிடைக்காத தூரம், அது போயிட்டே இருக்குங்கிற எல்லையில்லா தூரங்கிற மாதிரி. அப்போ அப்பேற்பட்ட விஷயத்தை சிம்பிளாக ஒரே ஒரு லெமன் முடிக்கும்னா லெமனோட சக்தி அதோட படுபயங்கரமான பாசிட்டிவ். மங்களகரமான சில விஷயத்தோடு நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் ஒரு சக்தியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தையும் மூன்றையும் ஒன்றாக இணைத்து அதை சக்தியாக்கி அதை உருவாக்கி நம்ம அதை நம்ம வீட்டுக்குள்ளார கொண்டு வந்து ஒரு பரிகாரம் செய்தோம் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டி, நம்ம உயிர் வாழும் இந்த தேகம் என்ற வீட்டில் உள்ள கந்திருஷ்டி போய் சேரும், தீர்ந்து போகும். எலுமிச்சம்பழம் சாதாரண கிடையாது, இன்னைக்கு கிடையாது, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சத்தை வச்சு பல நல்ல விஷயத்தை செஞ்சுருக்காங்க, பல தீய சக்திகளை உடச்செறிஞ்சிருக்காங்க. ஒரு அணு குண்டு இருந்தால் கூட பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சக்தி இருக்காது. ஆனால் ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அதனால தான் இந்த பரிகாரம் சிம்பிளாக இருந்தாலும் அதோட பவர் ஜாஸ்தி, அதோட புல்லிங் பவர் ஜாஸ்தி, அதோடைய வெடிக்கும் தன்மை ஜாஸ்தி. அதாவது அதோடைய தீய சக்தியில் ஒட்டச்சிச்சுன்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தையும் உடைக்கக்கூடிய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. நம்ம என்ன பண்ணுறோம், இதை அழகாக சனிக்கிழமை செய்யணும்.
வெள்ளிக்கிழமை நம்ம எடுத்து வச்சிடணும். அழகாக நைட்டே என்ன பண்ணுறீங்க, ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு மங்களகரமாக இருக்கும், பச்சை கற்பூரம் கொஞ்சம் சக்தியை பல மடங்காக இம்ப்ரூவ் பண்ணும், ஒரு லெமன், அதில் கருப்பு இல்லாமல் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இந்த மஞ்சள் கலரில் இருக்கும். கருப்படைஞ்சோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருந்தோ இல்லை குத்திப்பட்டோ இருந்தால் வைக்கக்கூடாது. நல்லா பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு ஊண்டு, அதாவது காயம் இல்லாமல், பள்ளம் இல்லாமல், சொறிகள் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அப்படி இருக்கிறத உள்ளே போடுங்க, அவ்வளோதான். மூடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி நல்லா குளிச்சுட்டு இந்த மஞ்சள் அந்த கற்பூரம் இருக்குது பார்த்திங்களா, அதை அழகாக நம்ம மடித்து நம்ம பூஜை ரூமில் வச்சுருங்க. நம்ம பத்திரமா என்ன பண்ணுறோம், அந்த லெமன் மட்டும் எடுத்து வந்து வீட்டு வாசலில் சூரியன் பகவான்கிட்ட காமிச்சு அதை ரெண்டாக கட் பண்ணி வீட்டில் அந்த சாறை தெளித்தாலே போதும். நைட் டு நைட் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த மஞ்சளுக்கு பச்சை கற்பூரம் எல்லா சக்திகளையும் எடுத்து ஒரு டைனமோ மாதிரி இருக்கும் அந்த லெமன். சாதாரணமாகவே பார்த்திங்கன்னா அது சக்தி அதீத சக்தி அதி மகா சக்தியாக மாறி நிற்கும். அப்போ என்னாகும், வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், கந்திருஷ்டிகள், நெகட்டிவிட்டி எதுவாக இருந்தாலும் அதை புழிஞ்சு அந்த கொஞ்சோண்டு ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கிட்டு சும்மா சும்மா தெளித்தாலே போதும். பட்டு பட்டு பட்டுன்னு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா கந்திருஷ்டியும். அதுக்கப்புறம் நம்ம உச்சந்தலையில் ரெண்டு சொட்டு ரெண்டு சொட்டு நாக்கில் இதை மட்டும் செய்தாலே போதும். வீட்டில் இருக்கவங்களுக்கு தலையில் 2 நாள் தெளிக்கலாம். இதெல்லாம் குளிச்சுட்டு வந்து செய்யணும், குளிக்காமல் செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அழகாக எவ்வளோ பெரிய விஷயத்தை சின்ன ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க பாருங்களேன். லெமன், அதனால தான் பார்த்திங்கன்னா லாரியில் கட்டுவாங்க, எல்லாம் நிறைய பேர் கூட படத்தில் கிண்டல் பண்ணுவாங்க, ஒரு லெமன் இத்தனை பெரிய ஸ்பேர் பார்ட்ஸை பாதுகாக்குதா, எத்தனை பெரிய ஸ்பேர் பார்ட்ஸுன்னு கிடையாது. அதுக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாமல் நிற்கிது பார்த்தீங்களா அலை, இந்த தடங்களான அலை, திருஷ்டிகள், ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி, அதை உடைக்கும். ஸோ அதை உடைச்சா அவங்களுடைய இயந்திரம் எங்கே போய்கிட்டே இருக்கும். அங்கே உடைக்கலைன்னா இயந்திரம் ஏதோ ஒரு காரணம் கோளாறு ஆகத்தான் செய்யும். இதெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணியாச்சு. ஸோ இந்த எலுமிச்சங்கனி நம்ம நைட்டு வந்து மஞ்சள் கிழங்கோடும் பச்சை கற்பூரத்தோடும் சேரும் பொழுது அதீத சக்தியாக மாறி இருக்கும். கண் திருஷ்டியை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி பதப்பொருளாக பருப்பொருளாக அப்படி அழகாக உட்கார்ந்திருக்கும் பொழுது அடுத்த நாள் குளிச்சுட்டு இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு சுத்தமாகும், நம்ம உயிர் வாழ்கிற கூடு சுத்தமாகும். ஆக எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் உடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம் தான் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்தார்கள். இந்த லெமனை வந்து கட் பண்ணி தான் போடணுமா அப்படின்னு கிடையாது. நம்ம அழகாக அந்த லெமனை வீட்டில் ஒரு மூலையில் வச்சா கூட ஓகே தான், அதோட சக்தி போகும். ஆனால் வெட்டி போட்டால் அதீத சக்தியாக இருக்கும். ஆனால் சனிக்கிழமை சனிக்கிழமை அதை செய்யலாம். இந்த மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டே வந்து ஒரு ஸ்டேஜ் நிறையா சேர்ந்துருச்சா அதை வந்து ஒரு மிஷினில் அந்த மஞ்சளை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, மிக்சியில் போட்டு, இல்லைன்னா போய் போட்டு பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து நம்ம அந்த ஒரு எப்போல்லாம் நமக்கு நெகட்டிவிட்டி தோணுதோ அதை அந்த மஞ்சள் ப்ளஸ் அந்த பவுடர் சேர்த்து வச்சுருக்கீங்களே, பச்சை கற்பூரத்தோடு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் தெளித்தாலே போதும், அது அதீத சக்தியாக மாறும். ஸோ அதனால தான் ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி. எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு போகிறீங்களா, வாகனம் எடுத்துகிட்டு போகிறீங்களா, அந்த வாகனத்தை சுற்றி இந்த மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வச்சுருக்கீங்க பார்த்திங்களா அரைச்சி, அதை தெளிச்சிக்கலாம், நம்ம மேலே தெளிக்கலாம். நம்ம தெளிக்க தெளிக்க அதிமகா தீர்த்தமாக மாறி இருக்கும். அதனால தான் பாருங்கள் 2 in 1 அழகாக செஞ்சு முடிச்சுக்கலாம். ஸோ இது அற்புதமான ஒரு பரிகாரம், எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.